Welcome back to TNDTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோகான் டிடிஹெச்ல Zing super HD set top box பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு 18 சேனல்கள் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுப்போங்க. அந்த 18 சேனல்களோட சேனல் லிஸ்ட் வந்து வீடியோவோட சென்ட்ரலில் எல்லாம் வீடியோவோட எண்டில் நான் வந்து காட்டியிருப்பேன். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வாங்க போகிறீங்க, நீங்கள் எந்த டிடிஹெச் வேணாலும் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி பழைய கொடை வச்சுருப்பீங்க வீட்டுக்கு மேலே. ஸோ அந்த பழைய கொடையிலிருந்து நம்ம டேரெக்டாக வீடியோகான் சிக்னல் மட்டும் ஒரு டெக்னீஷியனை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ மற்றபடி நீங்கள் வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண தேவையில்ல. இதுக்கு தனியாக கொடை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவசியமே கிடையாது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வாங்க போகிற பாக்ஸில் என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி ஜிங் சூப்பர்ஸ் HD setup பாக்ஸில் ஏவி கேபிள் தான் அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நியூ அப்டேட்டடாக HDMI cable அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரோட ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரை நீங்கள் டைரெக்டாக கரண்ட்டில் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமுமே கண்டிப்பாக வராது. நீங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் நான் வந்து அதிகமாக சேனல்ஸ் நான் வந்து பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து குறைந்த அளவு சேனல்ஸ் மட்டும் இருந்தால் மட்டும் போதும், நான் அதிகமாக வந்து நியூஸ் பார்ப்பேன், ஸோ அப்புறம் வந்து ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் எனக்கு வந்து பார்த்தா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வரப்பிரசாதனே கண்டிப்பாக சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்குறவங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா IR sensor remote தாங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து ரொம்ப காம்பேக்டாக ஸ்லிம்மாக, அதாவது வந்து ரிமோட் வந்து கையில் இருக்கிறதே உங்களுக்கு வந்து தெரியாது. டிஷ் டிவி டிடிஹெச் அப்படின்னு சொல்லி மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிடிஹெச்சும் டிஷ் டிவி ரெண்டும் ஒரே கம்பெனி தான். நீங்கள் வாங்க போகிற பாக்ஸில் ஒன்லி வந்து ஃப்ரீ சேனல் மட்டும் வரும்னு சொல்லி தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ஃப்ரீ சேனல் கிட்டத்தட்ட ஒரு 18 சேனல்கள் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து Sun TV, K TV, Zee Tamil, Vijay TV இது வந்து HD channel கூட நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிஹெச் விலையெல்லாம் அதிகம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலேயே எனக்கு கால் பண்ண நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, டிடிஹெச் ஜிங்க் செட்டாப் பாக்ஸ் வாங்கி வச்சுக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2600 ரூபா மட்டும்தான் வரும். நீங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு 18 சேனல்கள் பார்த்துக்கலாம். அடிஷ்னலாக உங்களுக்கு சேனல் வேணால் நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆட் ஆன் பண்ண தெரில அப்படின்னா நாங்களே கூட ஆட் ஆன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஒவ்வொரு சேனலும் நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஜீ தமிழ், விஜய் டிவி இந்த ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய விருப்பம். ஃபைனலாக நம்ம பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ இது வந்து டிடிஹெச் தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய பாக்ஸ் தாங்க. இது வந்து ஒரு HD பாக்ஸுங்க, நார்மல் பாக்ஸ் கிடையவே கிடையாது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ் டிவி DTH அப்படின்னு சொல்லி மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LED bulb ஒன்று பிளிங்க் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் முழுக்க முழுக்க ஒரு ஃபைபர் மெட்டீரியல்லே அவங்க வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பாக்ஸ் தவறி டேபிள்லேருந்து கீழே உருந்துட்டா கூட எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் வாரண்டியும் நம்மளுடைய சேனல் வழியாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ்லேருந்து வர ஹேர் எல்லாம் வெளியே போகிறதுக்காக சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் ஃபினிஷிங் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக மேலே, அதாவது வந்து கொடையிலேருந்து வர கேபிளை நம்ம அந்த ஆண்டனா இன்னில் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ அது பக்கத்துலேயே ஒரு HDMI cable சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் AV out ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் கலைஞர் டிவி தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த AV அவுட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 12 வோல்ட் DC power adapter சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர்லாம் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி தான் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த 4 வருஷத்துக்கு நீங்கள் வாங்க போகிற பாக்ஸில் என்னென்ன சேனல்கள் லிஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து Puthuyugam, Thanthi TV, Polimer TV, Thanthi 1, Vasanth TV, Kalaignar Chithiram, DD Tamil, 7S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam TV, Velicham TV, news Tamil 24/7, Nambikkai TV, Sai TV, Matha TV, SVBC 2, கிட்டத்தட்ட ஒரு 18 சேனல்கள் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது வந்து பாக்ஸுடைய ரேட் வந்து 2500ங்க, ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ், ஆக மொத்தத்தில் 2600 ரூபாங்க. ஸோ இன்னும் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுமே தவிர ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ இருக்கிற DTH விலையெல்லாம் அதிகமாயிட்டே தான் போகுது. ஸோ இந்த ஆஃபரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.